நாளைக்கு ஷபே பராத்தினுடைய இரவா இருக்கிறதுனால ஒரு ரெண்டு செய்தி அதை பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். ஷபே பராத் நிஷ்ஃபு ஷாபான் அப்படின்னு அரபியில சொல்லுவாங்க. நம்ம உருது வழக்கத்திலே பராத்துன்னு சொல்ற பழக்கம் இருக்கு. இந்த இரவுக்கு என்ன சிறப்பு என்றால், அல்லாஹ் மனிதர்களை நெருங்கி அவர்களுடைய துஆக்களை கேட்பதற்கு தயாராக இருக்கிறார். அல்லாஹ்வை நெருங்கிறதுக்கு ஒரு நல்ல நேரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீஸ்களிலும் இந்த செய்தியை பற்றி நமக்கு சொல்லியிருக்கிறார். அல்லாஹ்வை நெருங்குவதற்கு ஒரு நல்ல நேரம். அல்லாஹ் நம்முடைய கோரிக்கைகளை கேட்க தயாராகிறான். நாம அல்லாஹ்ட்ட கேட்போம். அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லைலத்து நிஸ்ஃபு ஷாபானுடைய 15ஆம் நாள் இரவு வந்தால் அல்லாஹ் முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான். முதல் வானத்துக்கு இறங்கி வர்றான்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் நம்மளை நெருங்குறான்னு அர்த்தம். இறங்கி வர்றதுன்னா இறங்கி வர்றதுன்னே அர்த்தம் இல்லை. நம்மளும் சொல்றோமா இல்லையா, அவர் இறங்கியே வரமாட்டேங்கிறாருங்க. சில நேரத்துல சில பேர் புடிவாதம் பிடிச்சிக்கிட்டு இருந்தா என்ன சொல்லுவோம், இறங்கியே வரமாட்டேங்கிறார் சொல்லுவோமா இல்லையா? அந்த அர்த்தத்தில் அல்லாஹ் முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான். அல்லாஹ் மக்களை நெருங்குகிறான். அல்லாஹ் மக்களை பார்த்து சொல்கிறான், அலாமின் முஸ்தக்ஃபிரின், என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்பவர்கள் இருக்கிறீர்களா? நான் உங்கள் பாவங்களை மன்னிக்கிறேன். என்னிடத்தில் ரிசுக்கு தேடுபவர்கள் இருக்கிறீர்களா? நான் உங்களுக்கு ரிசுக்கு தருகிறேன். நோயால் சோதனைகளால் பிடிக்கப்பட்டு என்னிடத்தில் நிவாரணம் கேட்பவர்கள் இருக்கிறீர்களா? நான் உங்களுக்கு நிவாரணம் தருகிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். காலை ஃபஜ்ர் வரைக்கும் என்று அலி ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிற ஹதீஸ் இருக்கிறது. அதே போல ஆயிஷா அம்மா அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ், நிறைய ஹதீசுகள் இந்த இரவனுடைய சிறப்பை பற்றி சொல்லுது. அது என்ன சொல்ல வருதுன்னா, நாம அல்லாஹ்வை நெருங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அது ஏற்படுத்துது. ஏங்க, நமக்கு ஆயுசு யார் கொடுக்கிறது? வாழ்க்கை யார் தருவது? நம்முடைய பெற்றோரா, நம்முடைய கணவரா, அல்லது நம்முடைய பிள்ளைகளா? யாராவது நமக்கு வாழ்க்கை தர முடியுமா? வாழ்க்கை யார் தான் தர்றாங்க? அல்லாஹ் தான் தர்றான். திடீர் திடீர்னு ஜனங்க மௌத்தா போயிடுறாங்களா இல்லையா? மௌத்தாயிடுறாங்களா இல்லையா? இன்னைக்கு கூட ஒருத்தரை கேள்விப்பட்டேன், பள்ளிவாசல்ல நீங்க இப்ப சமீபத்துல இங்க தான் தஞ்சாவூர்ல தான் நடந்திருக்கு இல்லையா? நேத்து காலையில சுபு தொழுதுட்டு ஹஸ்ரத் பயான் பண்றதை கேட்டுக்கிட்டு இருந்திருக்காரு இல்லையா? கேள்விப்பட்டீங்களா இல்லையா? இங்க பக்கத்துல தொழுதுகிட்டு இருந்து ஹஸ்ரத் பயான் பண்றதை கேட்டுட்டு இருந்திருக்காரு, அப்படியே விழுந்துட்டார், மூத்தா போயிட்டார். வயசு 35 37 சொன்னாங்க. வாழ்க்கை அல்லாஹ் தீர்மானிக்கிறது. அல்லாஹ் தீர்மானிக்கிற இடத்தில் அது ஓடும், தீர்மானிக்கிற இடத்தில் அது நிற்கும். இதை யாரு தான் தர முடியும்? அல்லாஹ் தானே தர முடியும். வேற யாராவது கணவன் மனைவிக்காக ஒரு வயசு ஜாஸ்தியா தந்துட முடியுமா? அல்லது பிள்ளைகள் தந்தைக்காக தந்துவிட முடியுமா? விசுவாசமான தொழிலாளிகள் முதலாளிக்காக ஒரு மணி நேரத்தை எக்ஸ்ட்ரா தந்துட முடியுமா? அல்லாஹ் தாங்க வாழ்க்கையை தர்றவன் அப்படின்னு யோசிக்கிறதுக்காக ரசூல்லா பண்ண ஏற்பாடு இது.
ரிசுக்கு யார் தர முடியும்? கணவனுக்கு மனைவி அல்லது தாய் தகப்பனுக்கு பிள்ளைகள், தொழிலாளர்களுக்கு முதலாளி ரிசுக்கு தர்றாரா? நான் அடிக்கடி சொல்றது, ரெண்டு பேர் ஒரே இடத்துல கடை வைக்கிறாங்க, ஒருத்தருக்கு நல்லா ஓடுது, ஒருத்தருக்கு ஓட மாட்டேங்குது. நடக்குதா இல்லையா? இப்ப ரிசுக்கு கொடுக்கிறது யாரு? அல்லாஹ் தர்றான். ரிசுக்கு மனிதர்கள் தருவதல்ல, அல்லாஹ் தருவது. இதை உணர வைப்பதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஏற்பாடு. வாழ்க்கை அல்லாஹ் தான் தர முடியும், ரிசுக்கு அல்லாஹ் தான் தர முடியும். நமக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்களிலிருந்தும் சிரமங்களிலிருந்தும் நிவாரணத்தை யார் தர முடியும்? சாரிடன் மாத்திரை போட்டா தலைவலி போயிடுமா? எல்லா இடத்துலையும் இல்லையா? அல்லது சில சிக்கல்கள் வருது, சிக்கலுக்கு யார் தீர்வு தர முடியும்? அல்லாஹ் தான் தர முடியும். அல்லாஹ் எந்த சிக்கலுக்கும் தீர்வு தர முடியும். மீன் வயிற்றுக்குள்ளே இருந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்திற்கு அல்லாஹ் தீர்வு கொடுத்தான் இல்லையா? இப்படி எந்த சிக்கலானாலும் அல்லாஹ் தான் தீர்வு தர முடியும் என்று நம்மை யோசிக்க வைப்பதற்கான ஒரு நாள் தான் நாளை. யாசின் ஓதுறமே, எப்பவுமே யாசின் யாருக்காக ஓதுவோம்னா மௌத்தானவங்களுக்கு தான் ஓதுவோம். முதல்ல நமக்கு நாமே ஓதுற யாசின் இந்த யாசின் தான் இல்லையா? யாசின் ஓதுறது நமக்கு தான் ஓதுறோம். ஆயுசு நீளமாகணும், ஹலாலான ரிசுக்கு கிடைக்கணும், நிவாரணங்கள் கிடைக்கணும், ஓதுறோமா இல்லையா? நமக்காக நாம ஓதுற யாசின் இந்த யாசின். கபிரிஸ்தானுக்கு போற பழக்கம் இருக்கு இல்லையா? கபிரிஸ்தானுக்கு போற பழக்கம் இருக்கு. மற்ற தடவையெல்லாம் கபிரிஸ்தானுக்கு போவோம் ஜியாரத்துக்காக. அத்தா அடங்கியிருப்பாரு, அம்மா அடங்கியிருப்பாங்க, சொந்தக்காரங்க அடங்கியிருப்பாங்க, அல்லது ஏதாவது ஒரு மையத்து போகும், அதுக்கப்புறம் போவோம் நம்ம. மற்ற தடவையெல்லாம் மற்ற நாட்களிலெல்லாம் கபிரிஸ்தானுக்கு போறது அங்கிருக்கிறவங்களை ஜியாரத் செய்யறதுக்காக. பராத் அன்னைக்கு கபிரிஸ்தானுக்கு போறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு இரவு கபிரிஸ்தானுக்கு போயிட்டு வந்தாங்கன்னு ஆயிஷா அம்மா அறிவிக்கிற ஹதீஸ் இருக்கிறதுனால வாழ்க்கையில ஒரு தடவையாவது பராத் அன்னைக்கு கபிரிஸ்தானுக்கு போறது சுன்னத்து. ஒரு தடவையாவது, ஒரு தடவை போயிட்டு அந்த சுன்னத்து நிறைவேறிடும். இந்த அன்னைக்கு கபிரிஸ்தானுக்கு போறது எதுக்காகன்னா, இதுதான் நான் வர வேண்டிய இடம் என்று சிந்திப்பதற்காக. மூமின்களுடைய வீடு எங்க இருக்கு? மூமின்களுடைய வீடு பர்மனன்ட் அட்ரஸ் எங்க தான் இருக்கு? மற்றதெல்லாம் ஒரு 40 வருஷத்துக்கு அதிகபட்சமா 30 50 வருஷத்துக்கான அட்ரஸ் தான். பர்மனன்ட் அட்ரஸ் எங்க தான் இருக்கு? இங்க தாங்க இருக்கு. அதனாலதான் கபிரிஸ்தானுக்குள்ள போகும்போது என்ன சொல்லிட்டு போறோம்? அஸ்ஸலாமு அலைக்கும் யா தார கௌமில் மூமினீன், மூமின்களுடைய வீடுகளில் வசிப்பவர்களே அஸ்ஸலாமு அலைக்கும். அன்தும் ஸலஃப், நீங்கள் முன்னால் போய்விட்டீர்கள். இன்னா இன்ஷா அல்லாஹ் பிக்கும் லாஹிகுன், அல்லாஹ் நினைக்கிற போது நாங்களும் வந்து சேருவோம்.
நம்ம வீடு எங்க தான் இருக்கு? அங்கதான் இருக்கு. முஸ்லிம்களுடைய வீடு அது. நீண்ட நாள் தங்கி இருக்க போற வீடு அது. நம்ம அத்தாவுடைய முகவரி எங்க இருக்கு? மௌத்தா போயிட்டார் அத்தா, அம்மா மௌத்தா போயிட்டாங்க, அவங்க முகவரி எங்க இருக்கு? அவங்க ரொம்ப நாள் இருக்கிற வீடு அதுதான். அவங்கள பார்க்கணும்னா இப்ப எங்க தான் போகணும்? இந்த வீட்டுக்கு தான் போகணும். அதை நாம் உணர்ந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு பராத்துடைய இரவிலே கிடைக்கிறது. இதை உணர்கிற போது என்ன ஏற்படும் என்றால் அல்லாஹுவோடு நம்முடைய நெருக்கம் ஏற்படும். அல்லாஹ் தான் நமக்கு வாழ்க்கை தருபவன், அல்லாஹ் தான் நமக்கு ரிசுக்கு தருபவன், அல்லாஹ் தான் நம் சோதனைகளிலிருந்து நம்மை விடுவிப்பவன். அல்லாஹ் சொல்றபடிதான் நம்ம வாழ்க்கை அமையும் என்பதை நினைத்துக் கொள்வதற்கான ஒரு தினம் இந்த ஷாபானுடைய 15ஆம் நாள் இரவு. அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு என்ற இரவில் அல்லாஹ்வை உணர்ந்து கொள்ளக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக என்று துஆ செய்து நிறைகிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داعي. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل وسلم.